அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொல்கத்தா கேஸில் அந்த மருத்துவருக்கு நடந்த அந்த கொடுமைக்கு அந்த சஞ்சய் ராயே வந்து அவனே வந்து நான் தான் செஞ்சேன், எனக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னு அவன் முன் வந்ததாக சொல்கிறாங்க. இவங்களும் அந்த இடத்துல போய் பார்க்கக்குள்ள அங்கே வந்து ஒரு ப்ளூடூத் கடந்ததாகவும், அந்த மாடியில் வந்து கேமராவில் திரும்ப கீழே இருக்கக்கூடிய அந்த கேமராவை செக் பண்ணி பார்க்கக்குள்ள இந்த சஞ்சய் ராய் தான் வந்து போயிருக்கிறதா கேமராவில் தெரிஞ்சிருக்கு. உடனே அந்த சஞ்சய் ராய் வீட்டுக்கும் அவங்க போயிருக்காங்க. போய் பார்க்கும்போது அவங்ககிட்டயும் ஒரு ப்ளூடூத் இருந்தது. திரும்ப அவனுடைய ஷூலையும் நிறைய இரத்தக்கரைகள் இருந்தது. இதன் அடிப்படையில் தான் வந்து அவனை கைது பண்ணாங்க. கைது பண்ணினதும் அந்த நாதியரையும் வந்து இதை நான் தான் செஞ்சேன், என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த நாதியரையும் சொல்லியிருக்கு. உடனே இவன் சொல்கிறதன் அடிப்படையில் நம்ம செஞ்சிடக்கூடாது, இப்போ இவனுக்கு பின்புலம் இன்னும் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அந்த விசாரணைக்கு வந்த அந்த சிபிஐ அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவனுக்கு வந்து உண்மை கண்டறியும் அந்த சோதனை கருவியை பொருத்தியிருக்காங்க. இவன் நேரில் சொன்ன தகவலுக்கும் அந்த உண்மை கண்டறியும் சோதனை கருவி பொருத்திய பிறகு இவன் சொன்ன தகவலும் முரண்பாடாக இருக்கு. அதுல இருந்து நிறைய விஷயங்கள் வெளி வந்திருக்கிறதா சொல்றாங்க. இப்போ நம்ம வழக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சாந்தியும் ரவிக்குமாருக்கும் புலனாய்வுத்துறை முதல் கட்ட நடவடிக்கையா அந்த பள்ளிக்கூடத்துல வந்து அன்னைக்கு பார்ட்டி நடந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. அந்த பார்ட்டிக்கு யார் யாரெல்லாம் வந்தா, அன்னைக்கு நைட்டு யார் யார் வந்திருக்கா அப்படின்னுலாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு புலனாய்வுத்துறை நினைச்சிருந்தா கண்டிப்பா சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் உண்மை கண்டறியும் அந்த சோதனை கருவியை பொருத்தி வச்சு பார்த்துருக்கணுங்க. ஆனால் அதை செய்ய தவறிட்டாங்க இந்த புலனாய்வுத்துறை. இவங்க அது மட்டும் இல்லைங்க, கைது பண்ணி நேரில் விசாரணைக்கு கொண்டுட்டு போகக்குள்ள கூட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் விசாரணை மட்டும்தான் பண்ணினாங்க. அவங்ககிட்ட முழுமையான விசாரணை நடத்தலை. ஒரு போலீஸ் அதிகாரி எப்படிலாம் கேட்கணுமோ அந்த மாதிரி அவங்களுடைய பாணியிலையும் அந்த விசாரணையை அவங்க செய்ய கிடையாது. ஏதோ கடமைக்கு 2 மணி நேரம் விசாரணையை மட்டும் பண்ணிட்டு 45 நாள் கழித்து அவனுக்கு ஜாமீன் கொடுத்து வெளியே விட்டுட்டாங்க. அதுவும் ஜாமீன் கொடுக்கக்குள்ள அவன் வந்து எங்களுக்கு விசாரணைக்கு எதுக்குமே தேவையில்லை, அவனை வந்து நாங்கள் எல்லாமே விசாரணை முடிச்சிட்டோம், எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அவனை வந்து ஜாமீனில் வெளியே விடுறதுக்கு இந்த புலனாய்வுத்துறை ஒத்துக்குச்சு. அப்போ இவங்க எல்லா விசாரணையும் முடிச்சிருக்காங்க அப்படின்னா உண்மைகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கணும் தானே. ஆனால் உண்மைகள் எதுவுமே கண்டுபிடிக்காத எல்லாத்தையும் வந்து ஸ்ரீமதி தலையில கட்டி வச்சுட்டாங்க. ஏன்னா ஸ்ரீமதி வந்து நேரில் சொல்லவா போறா அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசியிருக்காங்க பாருங்களேன். எங்கேயோ முகம் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணக்குள்ள ஒவ்வொருத்தவங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐயோ அம்மா, அதுவும் ஒருத்தர் பர்டிகுலராக சொல்கிறாரு, நான் வந்து டிரைவராக இருந்திருக்கேன், இந்த டிரைவராக போகக்குள்ள எத்தனையோ விபத்து ஆக்சிடென்ட் எல்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் அதெல்லாம் வந்து நேருக்கு நேர் பார்த்து கூட என்னுடைய மனசில் பாதிக்கலை. ஆனால் ஸ்ரீமதியை நினைச்சி பார்க்கும்போது, அவளுடைய இறப்பை நினச்சி பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியல. குழந்தை முகத்தை என்னால் மறக்கவே முடியல. குழந்தை அந்த கடைசி நேரத்தில் அந்த அனுபவிச்ச ஒரு நிமிஷத்தை நினச்சி பார்க்கும்போது என் நெஞ்சே ஈரக்கொலையே நடுங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் எத்தனையோ பேர் நமக்கு கால் பண்ணக்கூடிய அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, நாங்கள் எவ்வளவோ இறப்புகளை பார்த்துருக்கோம், ஆனால் ஸ்ரீமதியை எங்களால் மறக்கவே முடியல. அன்னைக்கு நைட்டு புள்ள எவ்வளோ துடி துடிச்சிருக்குமோ, அதை நினைக்கும் போதே எங்கள் மனசெல்லாம் கலங்குது, எங்கள் கண்ணுல இருந்து தன்னால் கண்ணீர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை தெரிஞ்ச அந்த டாக்டரும் போலீஸ்காரங்களும் மறைக்கிறாங்க. அவங்க மனசெல்லாம் வந்து இவ்வளோ கல்லாக இருக்குது பாருங்களேன். அது மட்டும் இல்லாத இந்த இறப்புக்கு காரணமே ஸ்ரீமதி மேலேயே பழி சுமக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய பொய் பேசுகிறாங்க அப்படின்னு பாருங்க. உண்மை கண்டறியும் சோதனை கருவின்னு ஒன்று இருந்தும் அதை பயன்படுத்தாம இருக்கிறாங்க. அது ஏன் பயன்படுத்தலை? பயன்படுத்தி அவன் சொன்ன விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதானே. இங்கே பாருங்க, நீங்கள் யாரும் ரவிக்குமாரை நம்பாத ஸ்ரீமதிக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாருங்க, அவனுக்கு வந்து நாங்கள் உண்மை கண்டறியும் சோதனை கருவி வச்சு பொருத்தியும் பார்த்துட்டோம், அவன் சொன்ன உண்மையான தகவல் இதுதான் பாருங்கன்னு மக்கள்கிட்ட வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வந்து காட்டலாம்ல. ஓ, ஒரு விஷயம் அப்படின்னா இவங்களோடய முடிச்சுக்கிறது தான் பிரச்சனையா? தெள்ள தெளிவா மக்களுக்கும் யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் சொல்ல வேண்டியது தானே இவங்களுடைய கடமை. அந்த கடமையில இருந்து இவங்க ஏன் தவறுறாங்க? உண்மையை ஏன் மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க? எடுக்க வேண்டிய அந்த கால் ரெக்கார்டும் தரமாட்டேங்கிறாங்க, சிசிடிவி பதிவும் செய்ய தரமாட்டேங்கிறாங்க. உண்மை கண்டறியும் சோதனையை பொருத்தி பல உண்மைகளை வெளிவாங்கியிருக்கலாம், அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்ப எதுவுமே செய்யாம இருக்கிறதுக்கு எதுக்காக விசாரணை அதிகாரி, எதுக்காக விசாரணை? அப்புறம் எப்படி தாங்க உண்மையை கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொல்றது? இதே போல மூடி மறைக்கிறதுக்கு தான் அதிகாரிகள் இருக்கிறாங்களா? இந்த அதிகாரிகள் தான் இப்படி இருக்கிறாங்கன்னா ஸ்ரீமதி கூட படித்த தோழிகளும் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத பெண்களா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு தோழிக்கு நேர்ந்த ஒரு கொடுமையை எத்தனை பேர் வந்து முகம் பார்க்காதவங்கெல்லாம் கூட துடிச்சு போறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஸ்ரீமதி கூடயே பார்த்து பேசி பழகி சிரிச்சு விளையாண்ட ஒரு குழந்தைங்க தன்னுடைய தோழிக்கு இப்படி ஒரு இன்னல்கள் நடந்திருக்கு, இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு, அதெல்லாம் காதால கேட்டுக்கிட்டு மௌனமா இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எங்க போய் சொல்றதுன்னே தெரியல. ஏதோ கொல்கத்தா வழக்குலையாவது பாருங்க, பரவாயில்ல, அந்த கூட படிச்ச அத்தனை மருத்துவ டாக்டர்களும் நம்ம தோழிக்கு நடந்ததுதான் நாளைக்கு நமக்கும் அப்படின்னு அத்தனை பேரும் போராடுனாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம கோடான கோடி நன்றியை சொல்லணுங்க. எல்லாருமே என்ன நினைச்சாங்க, இது போல இன்னொரு மருத்துவருக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தாங்க. அவங்க மட்டும் இல்லாம இன்னும் எங்கெங்கெல்லாம் மருத்துவருக்கு படிக்கக்கூடிய அனைத்து மாணவிகளும் எல்லா இடத்துலையும் குரல் கொடுத்தாங்க. ஆனா ஸ்ரீமதிக்கு வந்து அவங்களுடைய தோழிகள் வந்து குரல் கொடுக்க வரல அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமா இருந்துகிட்டு இருக்குதுங்க.
கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வரும்போதாவது நம்மளுடைய ஐயா வாதத்திலாவது இந்த நாதியாரிகளுக்கு உண்மை கண்டறியும். அந்த சோதனை கருவியை பொருத்துறதுக்கு அனுமதி வாங்க சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக சட்டத்தில் இடம் இருந்தால் ஐயா வாங்கி அந்த போலீஸுக்கு வந்து உத்தரவிடுவாங்க நீதி அரசர்கள். அப்பயாவது செய்யறதுக்கு முன் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும் நம்ம ஸ்ரீமதி வழக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த உண்மைகள்லாம் என்னைக்கு வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு இருட்டில் புதஞ்சிட்டு கிடக்கு. என்னைக்கு வெளிச்சத்துக்கு வரும்னு நம்ம எல்லாரும் காத்து கிடக்குறோம். செப்டம்பர் 10 ஒத்தி வச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் 10 என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போங்க. கண்டிப்பாக இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம குற்றவாளிகளை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு. இவங்களுக்குமே பெரிய தண்டனை காத்துக்கிட்டு இருக்குதுங்க. உண்மையை மறைச்ச காரணத்துக்காக இவங்களையும் என்னைக்கா இருந்தாலும் நம்ம வழக்கில் எத்தனையோ போலீஸ் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவாங்க. அந்த காலம் கூடிய விரைவில் வருங்க.